சைனா மக்களிடையே மகாராஜா திரைப்படத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு வந்து கிடைத்து கொண்டு வருகிறது. அதனால் தமிழ் சினிமாவில் யாரும் படைக்க முடியாத சாதனையை வந்து மகாராஜா திரைப்படக்குழு வந்து படைக்க போகிறாங்க என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது ஒரு 2 மாதம் 3 மாதங்களுக்கு முன்பு வெளியான மகாராஜா திரைப்படம் தமிழக மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு வந்து பெற்றது. 100 கோடி வசூல் வந்து கொடுத்தது. அதே சமயம் வந்து 100 நாட்கள் வெற்றி நாளாக வந்து ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஸோ இதனால் மகாராஜா திரைப்படத்தை சைனாவில் ரிலீஸ் பண்ணுவதற்கான பிளானில் வந்து இருந்தாங்க. அதே மாதிரி பிளானை வந்து இப்போ எக்ஸிக்யூட்டும் பண்ணியிருக்காங்க. வருகிற 29ஆம் தேதி ரொம்ப பிரம்மாண்டமாக சைனாவில் வந்து மகாராஜா திரைப்படம் ரிலீஸ் ஆக போகிறது. இந்த திரைப்படத்தோட ப்ரீமியர் ஷோ வந்து சப்டைட்டிலோட வந்து மகாராஜா வந்து பார்த்துருக்காங்க. ஸோ சூப்பராக வந்து அவங்க சப்டைட்டில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து கிடைத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சைனா மக்களே வந்து மகாராஜா திரைப்படம் வந்து அழ வைத்திருக்கு. முக்கியம் வந்து எல்லாரும் வந்து பாராட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு திரைப்படம் எமோஷனலாக வந்து மக்களை வந்து கனெக்ட் ஆகிவிட்டால் அந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்துவிடும். இது தமிழகத்தில் மட்டும் கிடையாது, மற்ற நாடுகளிலும் வந்து எமோஷனலாக கனெக்ட் ஆனாலே அந்த திரைப்படம் வந்து ஈஸியாக வெற்றி திரைப்படமாக அமைந்துவிடும். அதனால் மகாராஜா திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. 40,000 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு 1000 கோடி வசூலை வந்து மகாராஜா திரைப்படம் தமிழகத்துக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ண.